தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டம் வாச்சாத்தி என்கிற முழுக்க முழுக்க பழங்குடி மக்கள் மட்டுமே வசிக்கக்கூடிய ஒரு கிராமம் அது. குறிப்பாக மலையாளி என்கிற பழங்குடி பிரிவை சார்ந்த மக்கள் தான் அங்கே அதிகமாக வசிக்கிறாங்க. 1992 ஜூன் 20, 21, 22 ஆகிய 3 நாட்கள் வனத்துறை காவல்துறையை சார்ந்தவர்கள் அந்த கிராமத்துக்குள்ளே புகுந்து ஜனங்கள்லாம் வந்து சந்தனக்கட்டை கடத்துகிறாங்கன்னு சொல்லி கிராமத்தையே அடித்து நொறுக்கி ஏராளமான கிட்டத்தட்ட 180க்கும் மேற்பட்டவர்கள் கைது செஞ்சாங்க. அதில் 18 இளம் பெண்களை ஃபாரஸ்ட்காரவங்க தனியாக ஏரிக்கு அழைச்சிட்டு போய் கட்டை தோண்டணும்னு சொல்லி சந்தனக்கட்டையை தோண்டணும் வாங்கன்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அந்த 18 பெண்களையும் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கி அதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நேரடியாக கொண்டு போய் சேலம் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய, தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய ஒரு மாநாடு தருமபுரி மாவட்டம் சித்தேரி மலை மாநாடு சித்தேரியில் நடைபெறுகிற போது இந்த கிராமத்தில் தங்க முடியாமல் வந்து சொந்தக்காரவங்க வீட்டில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த 2-3 மலைவாசிகள் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க தான் இந்த பிரச்சனையை மாநாட்டில் தலைவர்கள் பேசுகிறத பார்த்துட்டு எங்கள் கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு, ஊரையே அடித்து காலி பண்ணிட்டாங்க, பொருட்கள்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, பெண்கள் அந்த மாதிரி அப்போ வந்து பெண்களை கெடுத்தது வந்து தெரியாது, இந்த மாதிரி நூற்றுக்கும் மேற்பட்டவங்க ஜெயிலில் இருக்கிறாங்க, நாங்கள்லாம் இந்த மாதிரி ஊரில் யாருமே இல்லாமல் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் என்ற விஷயத்தை சொன்ன உடனே தான் நாங்கள் வந்து ஜூலை மாதம் 14ஆம் தேதி கிட்டத்தட்ட சம்பவம் நடந்து 26 நாட்கள் கழித்து தான் நாங்கள் முதல் முதலாக அந்த கிராமத்துக்கு போனோம். இந்த மாதிரி ஒரு மாநாட்டில் வந்த செய்திகள் கிடச்சி தான் நாங்கள் வந்து போனோம். அது வரைக்கும் கிட்டத்தட்ட 26 நாட்களாக இந்த விஷயம் வெளியே யாருக்குமே தெரியாது, எந்த பத்திரிகையிலையும் வரல, மட்டத்தில் வரல, அந்த மாதிரி மொத்தமும் மூடி மறைக்கப்பட்டிருந்தது. ஸோ அன்றைக்கி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த காடுகளில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த மக்களையெல்லாம் வரவழைச்சி அன்றைக்கி மொத்தமே ஒரு 45 பேர் தான் இருந்தாங்க காடுகளில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தவங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது அவங்கள கூட்டி நாங்கள் பேசும்போது, அதுக்கப்புறம் ஜெயிலில் போய் அந்த பெண்களையெல்லாம் பார்த்தபோது தான் பெண்கள் மீது இத்தகைய பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட அவங்க சொன்னதை விட ஜெயில் வார்டன் ஒரு பெண் வந்து பெண்கள் சிறை என்கிற முறையில் ஒரு பெண் தான் ஜெயிலராக இருந்தாங்க. அவங்க தான் முத முத இந்த பெண்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு மற்றவங்களை அனுப்பிச்சிட்டு எங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, இந்த பிள்ளைங்கெல்லாம் கூப்பிட்டு போய் ஃபாரஸ்ட்காரவங்க கெடுத்துட்டாங்களாம், இந்த எல்லாமே ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருக்குது, இது வரைக்கும் இவங்களை பார்க்கறதுக்கு யாருமே வரல, நீங்கள் தான் முத முத கிட்டத்தட்ட நாங்கள் பார்க்கும்போதே 26 நாள் கழிச்சு பார்க்குறோம், 26 நாளாக யாருமே போய் அந்த சிறைவாசிகளை பார்க்கல, நீங்கள் தான் முத முத பார்க்குறீங்க, நீங்கள் எப்படியாவது இவங்களை வந்து இங்கேருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணி இவங்களை இங்கேருந்து ஜாமீனில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் என்று சொல்லி ஜெயில் வார்டன் தான் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து ஏராளமான அஜிடேஷன்ஸ் அரூரில், தருமபுரியில், சென்னையில் இப்படி ஒரு மாநில அளவில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில் கிட்டத்தட்ட 5 நாட்கள் நான் இருந்து அதுக்கு பிறகு கைது செய்யப்பட்டேன். ஸோ இந்த நிலையில் அரசாங்கம் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலை. அப்போ வந்து முதலமைச்சராக ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. சட்டமன்றத்திலே அவங்க வந்து மறுத்தாங்க, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, அரசாங்கத்தின் மீது அவதூறு பரப்பதற்காக கம்யூனிஸ்டுகள் இந்த மாதிரி வேணுமினே இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்களை பண்ணுறாங்க என்று சட்டமன்றத்திலே மறுத்தாங்க. நாங்கள் வந்து அப்படின்னா நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டியதானு கேட்டோம். அவங்க விட மறுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் சார்பில் ஒரு பொதுநல வழக்கு என்பது தாக்கல் செய்யப்பட்டு பிறகு அது பாராளுமன்றத்திலேயும் அப்போது ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஏ. நல்லசிவன் அவர்கள் பாராளுமன்றத்திலேயும் இந்த பிரச்சனையை எழுப்பினாங்க. அதை ஒட்டி தான் சென்னை உயர்நீதிமன்றம் முதல்ல இந்த பொதுநல வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்ப தகுந்ததாக இல்லை, ஏன்னா அவங்கெல்லாம் படித்தவங்க, உயர் அதிகாரிகள், அவங்க வந்து இந்த மாதிரியான காரியத்தை செய்திருப்பாங்கன்றது நம்பத்தகுந்ததாக இல்லை அப்படின்னு சொல்லி அப்போது பொதுநல வழக்கை விசாரித்து கொண்டிருந்த பத்மினி ஜெயசுதுரை என்கிற நீதிபதி அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதை எதிர்த்து நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் திரும்ப வழக்கு போட்டோம். உச்சநீதிமன்றம் தான் எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு திரும்ப உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் தான் பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐனுடைய விசாரணைக்கு உத்தரவிட்டது. சிபிஐ கைக்கு இந்த வழக்கு போகும்போதே கிட்டத்தட்ட போய் அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது 96ல் தான் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணுறாங்க. 95ல் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் கழித்து தான் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணப்படுது. அதுக்கு பிறகு தான் குற்றவாளிகள் யார் என்று அடையாளம் காணப்பட்டது. கிட்டத்தட்ட 19 ஆண்டுகள் இந்த சம்பவம் நடந்து 19 ஆண்டுகள் அந்த வழக்கு தருமபுரி செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நடந்து 2011 செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி இந்த வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டிருந்த 269 பேருமே குற்றவாளிகள். வனத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை ஆகிய சார்ந்த 269 பேருமே குற்றவாளிகள் என்று குற்றம் சாட்டப்பட்டிருந்த அனைவரும் குற்றவாளிகள் என்று வழங்கிய முதல் தீர்ப்பு. அதுவும் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் இவ்வளவு பேர் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட முதல் வழக்கு இதுதான். இறந்து போனவங்களை தவிர மீதி அனைவருக்குமே தண்டனை. 255 பேர் இறந்து போயிட்டாங்க. மீதி 214 பேர், 214 பேருக்கும் தண்டனை என்பது வழங்கப்பட்டது. இந்த பாலியல் வன்புணர்ச்சி குற்றத்தில் ஆளாக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் 10 ஆண்டுகள், ஓராண்டு முதல் 10 ஆண்டுகள் வரை தண்டனை என்பது வழங்கப்பட்டது. தமிழக வனத்துறையினுடைய தலைவராக இருந்தவர் உட்பட இருந்தவர் முதல் கொண்டு PCCF என்று சொல்லக்கூடிய உயரதிகாரிகளிலிருந்து DSP, inspector இந்த மாதிரியான அதிகாரிகள் உட்பட இதில் வந்து தண்டிக்கப்பட்டாங்க. இன்றைக்கும் பல்வேறு பாலியல் வன்புணர்ச்சி குற்றம் சாட்டப்பட்ட பல குற்றவாளிகள் இன்றைக்கி வேலூர் ஜெயிலில் இருக்கிறாங்க. இப்போ வழக்கு என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்பீலில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பீலில் என்ன அப்பீல் கிட்டத்தட்ட கடந்த 6 ஆண்டு காலமாக அப்பீல் என்பது தொடர்ந்து நிலுவையில் இருந்துகிட்டு இருக்குது. ஒரு சில குற்றவாளிகள் ஹெல்த் கிரவுண்டில் உச்சநீதிமன்றத்தில் போய் ஜாமீன் வாங்கிட்டு இன்றைக்கி வெளியே வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பழங்குடி மக்கள் மீது தொடுக்கப்பட்ட அரசு எந்திரமே தொடுக்கப்பட்ட இந்த தாக்குதலின் மீது தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு நடைபெற்று ஏறத்தாழ 3.5 கோடி ரூபாய் அந்த மக்களுக்கு இழப்பீடாக நம்முடைய சங்கம் என்பது பெற்று தந்திருக்கிறது. குற்றவாளிகள் அனைவருக்கும் தண்டனையை பெற்று தந்திருக்கிறோம். அந்த மக்கள் இன்றைக்கு சுயமரியாதையோடு வாழக்கூடிய ஒரு நிலைமையை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். பழங்குடி மக்கள் மீது கை வைத்தால் யாரும் கேட்க மாட்டார்கள் என்ற நிலையிலிருந்து பழங்குடி மக்கள் மீது கை வைத்தால், அவர்களுக்கு அநீதி இழைத்தால் தண்டனை உறுதி என்பதை நிரூபித்த ஒரு வழக்கு வாச்சாத்தி வழக்கு என்பதை நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன்.